ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு CAT 424B வண்டி வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலில் வந்து இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க, அப்ரோச்சும் பண்ணுங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த CAT 424B வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2017 மாடலுங்க. KA registration number கொண்ட வண்டிங்க. லைஃப் டேக்ஸில் வண்டி இருக்குதுங்க. இன்சூரன்ஸு டேக்ஸு எல்லாமே RC கரண்ட்டில் இருக்கக்கூடிய CAT 424B வண்டிங்க. இந்த வண்டி இருக்கக்கூடிய இடம், இவங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காம இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்க. இது போன்ற வண்டி எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டி வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. வண்டி பக்காவான கண்டிஷனில் இருக்கக்கூடிய CAT 424B வண்டிங்க. 4 டயர்களுமே ஒரிஜினல் டயர் நல்ல நிலையில் பட்டனோட இருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. முன்னாடி bucket, teeth, top plate good கண்டிஷனுங்க. முன்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஷ்ஷு, முன்னாடி பூம்னுடைய பின்னு புஷ்ஷு குட் கண்டிஷனுங்க. வண்டியினுடைய அண்டர் கேரேஜ், பாடி கேபின் எல்லாமே ஜென்யூனிட்டியான கண்டிஷனில் இருக்குதுங்க. முன்னாடி பைப் லைன்லாம் எங்கேயுமே ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. முன்னாடி பம்புலையும் ஆயில் லீக்கேஜ் எங்கேயுமே இருக்காதுங்க. பின்னாடி bucket, teeth, top plate good கண்டிஷனுங்க. பின்னாடி பக்கெட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பின்னு புஷ்ஷு குட் கண்டிஷனுங்க. பின்னாடி பூம்லேயும் பின்னு புஷ்ஷு குட் கண்டிஷனுங்க. பின்னாடி பூம் லைன்லாம் பார்த்தீங்கன்னா ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. பின்னாடி பம்ப்லேயும் ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. அதே மாதிரி பூஸ்டில் இருக்கக்கூடிய பாட்டம் பேடு நெட்டை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இன்னர் த்ரெட்டு அவுட்டர் த்ரெட்டு ரெண்டுமே சேஃபாக இருக்குங்க. ஜாம் ஆயிடுச்சு அப்படின்னா இன்னர் த்ரெட்டு அவுட்டர் த்ரெட்டு ரெண்டுமே சேஞ்ச் பண்ணுற மாதிரி வந்துருங்க. தேவையில்லாமல் அத்தியாவசிய செலவு வந்து தவிர்க்க முடியுங்க. பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க. சோக்காக இருந்ததுன்னா ஃபில்டர் மாற்றிட்டிங்கன்னா அந்த பிரச்சனையும் முற்றிலும் சால்வ் ஆயிருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா பின்னு புஷ்ஷு எல்லாமே வந்து நல்லா மெயின்டெனன்ஸ் பண்ணிக்கலாங்க. பின்னு புஷ்ஷு பார்த்தீங்கன்னா 3 மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு இருந்தீங்க அப்படின்னா பின்னு புஷ்ஷு தேய்மானம் குறைவாகி நீடித்த லைஃப் கிடைக்குங்க. டைமிங்க்கு ஆயில் சர்வீஸ் எல்லாம் பண்ணி வச்சுக்கிறனால இன்ஜின் கிரவுண்ட் நல்லா குட் கண்டிஷனில் இருக்குதுங்க. டைமிங்க்கு சர்வீஸ் பண்ணிங்கன்னா இன்ஜின் கிரவுண்ட் லைஃப் கிடைக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்து அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க. சோக்கா இருந்ததுன்னா ஃபில்டர் மாற்றிட்டிங்கன்னா அந்த பிரச்சனையும் முற்றிலும் சால்வ் ஆயிருங்க. பக்காவான கண்டிஷனில் தான் இந்த வண்டி இருக்குதுங்க. வண்டியினுடைய எல்லா வியூமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன். இந்த CAT 424B வண்டி இருக்கக்கூடிய இடம், கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா தொடர்பு எண்ணு கொடுத்துருக்குறேங்க. தொலைபேசி எண்ணில் தொடர்புன்னு நீங்கள் தகவல் தெரிஞ்சுக்கலாங்க. தேவைப்படும் கேட்கார் இந்த CAT 424B வண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். Thank you friends.